Top News.
பன்னீரை வைத்து மோடி போடும் திட்டம்! தேர்தல் முடிவுகள் பாஜகவுக்கு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. மோடிக்கும் அமித் ஷாவுக்கும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வாழ்த்துக்களை சொன்னபடி இருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வம் ஆகியோரும் மோடிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டார்கள். பாஜக இப்படி ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுக்கும் என அதிமுக தரப்பில் எதிர்பார்க்கவில்லை. தேர்தல் முடிவுகள் வெளியாகிக் கொண்டிருந்த சமயத்தில் டிடிவி தினகரன் அதிமுகவின் தலைமை அலுவலகத்தில் இருந்தார். அங்கிருந்த டிவியில்தான் தேர்தல் ரிசல்ட்டுகளை கவனித்தபடி இருந்தார். உபியில ஜெயிக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க, எப்படி ஜெயிச்சாங்க என்று அருகில் இருந்தவரிடம் பேசியிருக்கிறார் தினகரன். சசிகலா தரப்பைச் சேர்ந்தவர்கள் பாஜகவின் இந்த வெற்றியை ரசிக்கவில்லை. காரணம் பாஜக பன்னீருக்கு ஆதரவாக இருப்பதுதான். ஜெயலலிதா உயிருடன் இருந்த சமயத்தில் அவருடன் பேசிய மோடி, உங்களைச் சுற்றி நடப்பதெல்லாம் நல்லதாக தெரியவில்லை, நீங்க கவனமாக இருக்கணும் என்று சொன்னதாக சொல்கிறார்கள். அதற்கு ஜெயலலிதா, எனக்கும் எல்லாம் தெரியும், ஆனால் எனக்கும் அவங்களை விட்டா யார் இருக்கா சொல்லுங்க, அதனால என்ன நடக்குமோ நடக்கட்டும் என்று சொன்னாராம். அதாவது ஜெயலலிதாவுக்கு அதிக அளவு மருந்துகளை உடலில் செலுத்தி வந்த விபரம் தெரிந்துதான் மோடி அப்படி சொன்னதாகவும் ஒரு தகவல். ஜெயலலிதாவிடம் மோடி பேசிய விபரம் தெரிந்து அப்போதே சசிகலா தரப்பில் அவர் மீது கோபத்தில் இருந்ததாகவும் சொல்கிறார்கள். இப்படியான சூழ்நிலையில்தான் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பன்னீரை அழைத்து பேசினார் மோடி. முதல்வர் பதவியிலிருந்து பன்னீரை விலகச் சொல்லி சசிகலா தரப்பில் நெருக்கடி கொடுத்ததும் விஷயத்தில் டெல்லியில் இருந்த பாஜக நிர்வாகி ஒருவரிடம் சொல்லி பன்னீர் புலம்பியிருக்கிறார். அவர்கள் சொன்ன வழிகாட்டுதல் படிதான் ஜெயலலிதா சமாதியில் மௌன விரதம் இருந்தார் பன்னீர். அவருக்கு தேவையான உதவிகளை மறைமுகமாக செய்யத் தொடங்கியது பாஜக. சசிகலாவுக்கும் தினகரனுக்கும் எதிரான விஷயங்களை தைரியமாக தொடர்ந்து பன்னீர் பேச ஆரம்பித்தார். இப்போது உபி தேர்தல் வெற்றி பாஜகவுக்கு புதிய தைரியத்தை அளித்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் பாஜக தரப்பில் பேசப்பட்ட முதல் விஷயமே, தமிழ்நாட்டுல நம்ம கட்சி ரொம்பவும் வீக்காக இருக்கு, அங்கே ஸ்ட்ராங்காக நாம கால் பதிக்கணும், அதுக்கு எல்லா உதவிகளையும் செய்ய பன்னீர் தயாராக இருக்காரு, அதுக்கு முதலில் இப்போ இருக்கும் ஆட்சியை கலைக்கணும், அப்படி கலைப்பதற்கு என்னவெல்லாம் செய்யணுமோ அதை பன்னீரை வைத்து செய்யணும் என்பதுதான். இன்று தேர்தல் முடிவுகள் வெளியானதும் வாழ்த்து சொல்வதற்காக பாஜக முக்கிய நிர்வாகிகள் சிலரை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார் பன்னீர். அவர்களில் ஒருவர் பன்னீரிடம் இது பற்றி நேரடியாகவே பேசியிருக்கிறார். நீங்க சொல்றது எல்லாமே சீக்கிரம் நடக்கும், நாங்க அதற்கான வேலைகளில் இறங்கி இருக்கிறோம் என்று சொன்னாராம். ஆக எடப்பாடி அரசாங்கத்தை கவிழ்க்கும் முயற்சிகளை சத்தமில்லாமல் தொடங்கியிருக்கிறது பாஜக.
எடப்பாடி ஆட்சியை கவிழ்த்தால் அது எப்படி பாஜகவுக்கு சாதகமாக இருக்கும்? ஆட்சி கவிழ்ந்தால் மீண்டும் தேர்தல் வரும். எந்த சிக்கலும் இல்லாமல் பன்னீர் கூட்டணிக்கு வந்துவிடுவார். சசிகலாவின் மீது அதிருப்தியில் இருப்பவர்கள் எல்லாம் பன்னீர் பக்கம் வந்துவிடுவார்கள். ஆட்சியை பிடிக்கிறோமோ இல்லையோ கணிசமான அளவு தொகுதிகளில் வெற்றி பெறலாம். ஒரு எம். எல். ஏ. கூட தமிழ்நாட்டில் இல்லை என்று யாரும் பேச முடியாது. அதை வைத்து தமிழகத்தில் பாஜக சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தலாம் என்பதுதான் அவர்கள் போடும் கணக்கு. ஆட்சியை கவிழ்ப்பதற்கு திமுக தரப்பில் உதவிகளை கேட்டாலும் தயங்காமல் செய்யுங்கள் என்று பன்னீருக்கு உத்தரவு வந்திருக்கிறதாம். பன்னீரும் பழனிசாமியும் மோடிக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாலும் தினகரன் தேர்தலில் வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள் என்று மட்டும் தான் பொத்தாம் பொதுவாக சொல்லியிருக்கிறார். பாஜக மீது அவர் அதிருப்தியில் இருப்பதையே இது காட்டுவதாக சொல்கிறார்கள் தினகரன் ஆதரவாளர்கள். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.